Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் both committee கருத்தரங்கு கோவையில் இன்றும் நாளையும் நடக்க இருக்கிறது. இதில் தவெக தலைவர் vijay அவர்கள் பங்கேற்கிறார். கோவையில் நடைபெறும் தவெக both committee கருத்தரங்கில் பங்கேற்க சென்னையிலிருந்து விமானம் மூலம் kovai வந்தடைந்தார் vijay. kovai விமான நிலையத்தில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தவெக சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கு kovai குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்த பூத் கமிட்டியில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் தற்பொழுது பலத்த சோதனைகளுக்கு பிறகு உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதில் பதினெட்டு வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டதாக தற்பொழுது சர்ச்சை எழுந்திருக்கிறது. ஒரு சிலர் பார்த்தோமேனால் பதினெட்டு வயதிற்கு மேல் இருந்தால் மட்டுமே both committee கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும் என்ற சூழலில் பதினெட்டு வயதிற்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள் கலந்து கொண்ட நிலையில் அது தற்பொழுது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களும் இரண்டாம் நாளில் பதிமூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கும் கலந்து கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன்படி இன்று ஈரோடு கிழக்கு, ஈரோடு மாநகர், ஈரோடு மேற்கு, சேலம் கிழக்கு, சேலம் மேற்கு, நாமக்கல் கிழக்கு, நாமக்கல் மேற்கு ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களும் நாளைய தினம் கரூர் மேற்கு, கரூர் கிழக்கு, kovai மாநகர், kovai தெற்கு, kovai கிழக்கு, திருப்பூர் மேற்கு, நீலகிரி கிழக்கு, நீலகிரி மேற்கு, திருப்பூர் கிழக்கு, திருப்பூர் மாநகரம் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த முகவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான களப்பணிகள் குறித்தும் அது தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய கடமைகள் குறித்தும் vijay அவர்கள் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும் தற்பொழுதும் அந்த கோரிக்கையானது எழுந்திருக்கிறது. ஆனால் பதினெட்டு வயதிற்கு கீழ் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும் இந்த சர்ச்சையானது எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.